இந்தியாவுக்கு குறி! பாகிஸ்தான் பதுங்கி செய்யற வேலையை கேட்டா ஷாக் ஆகிடுவீங்க. நம்ம ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு அதிரடி ஆபரேஷன் பண்ணி பாகிஸ்தான்ல இருந்த ஒன்பது தீவிரவாத முகாம்களை அழிச்சாங்க. இதை பத்தி போன ஏப்ரல் மாசம் ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா நாலு நாள் தொடர்ந்து ஏவுகணை தாக்குதலும் நடத்தியிருக்கோம். பாகிஸ்தான் திருந்திடும்னு எதிர்பார்த்தா அடப்போங்கப்பா, அவங்க இன்னும் மோசமா எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பக்கத்துல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல ஒன்பது புது முகாம்கள், பதிமூன்று லான்ச் பேட்களை ரகசியமா கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த முகாம்கள் எல்லாமே அடர்ந்த காட்டுக்குள்ள சேட்டலைட்ல கூட சிக்காத மாதிரி ட்ரோன், ஏவுகணைகள் எதுவும் தாக்க முடியாத அளவுக்கு அதிநவீன வசதிகளோட தயாராகிட்டு இருக்குதாம். பிளாக் ஹீட் சென்சார், மரங்களுக்கு நடுவே பார்க்கிற ரேடார், சேட்டிலைட் கேமரா, தெர்மல் சென்சார்னு ஏகப்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்குதாம். சின்ன சின்ன யூனிட்டுகளா பிரிச்சு செய்யறதுனால தாக்குனா கூட அதிக உயிர் சேதம் ஆகாதுன்னு பாகிஸ்தான் உளவுத்துறை ஐஎஸ்ஐ இந்த வேலையை செய்ய தூண்டிவிடுதாம். சமீபத்துல பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரிகள் சேர்ந்து ரகசிய மீட்டிங் போட்டு இந்த முகாம்களுக்கு பண உதவியும் ஆட்களும் கொடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது நமக்கு பெரிய அச்சுறுத்தல் தான். ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலன்னு இந்தியா எச்சரிச்சிருக்கு. பாகிஸ்தானோட இந்த சூழ்ச்சிக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.